ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நன்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துலுக்கரனை. அன்பான அதிரை நிழல் சொந்தங்களே, மாணவ மாணவிகளே, உங்களுடன் ரெண்டு நிமிடம். பட்டுக்கோட்டை நகராட்சியில் மாபெரும் புத்தக கண்காட்சியை கடந்த மூணாம் தேதியிலிருந்து மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை அங்கே நடத்த இருக்கிறாங்க, நடத்திக்கிட்டு இருக்காங்க. மிக பிரம்மாண்டமாக பிரமிக்கக்கூடிய வகையில் அந்த புத்தக திருவிழா இருக்குது. அந்த புத்தக திருவிழாவில் நீங்கள் ஒரு முறை நீங்கள் அந்த புத்தக திருவிழாவுக்கு சென்று வரணும் என்ற ஒரு உங்கள்கிட்ட நான் வைக்கிறேன். அந்த புத்தக திருவிழாவில் மாணவ மாணவிகள் பயன்பெறக்கூடிய வகையில் அமைச்சிருக்கிறாங்க. அவங்க மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் விதமாக எதிர்வரும் ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை நான்கு மணி அளவில் எல்கேஜியிலிருந்து பனிரெண்டாம் வகுப்பு வர எனக்கு பிடித்த தலைவர் என்ற தலைப்பில் ஓவிய போட்டி நடைபெற இருக்கிறது என்ற ஒரு சந்தோஷமான செய்தியை அதிரல் நிழலில் அவங்க பதிய கேட்டதன் அடிப்படையில் நம்ம பதிகிறோம். அதிரை நிழல் பார்க்கக்கூடிய எத்தனையோ சகோதர சகோதரிகள் இருக்கிறீங்க. உங்களுடைய குழந்தைகளை அந்த புத்தக திருவிழாக்கு ஒரு முறை நீங்கள் அழைச்சிக்கிட்டு போங்க. அந்த புத்தக திருவிழாவில் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய ஓவிய போட்டியில் நீங்கள் கலந்து கொள்ள செல்லுங்க. மாணவ மாணவிகளை கலந்து கொள்ள செல்வி செய்வீங்கன்ற நம்பிக்கையில் நம்ம இதில் பதிவிடுறோம். எனக்கு பிடித்த தலைவர் எங்கன்னு கேட்டாக்க, அந்த புத்தக திருவிழா எந்த இடத்துலன்னு கேட்டாக்க, பட்டுக்கோட்டை நீதிமன்றம் எதிரே உள்ள ஒரு சந்தில் செந்தில் குமரன் திருமண மண்டப கீழ்த்தளத்தில் தாங்க அந்த புத்தக திருவிழா நடக்குது. அந்த புத்தக திருவிழாவில் அந்த புத்தகத்தோட எண்பதாயிரத்துக்கு மேற்பட்ட புத்தகங்கள் இருக்கிறதுங்க. மாணவ மாணவிகளே, ஒரு முறை அந்த புத்தக திருவிழாக்கு நீங்கள் சென்று வருவீங்கன்ற நம்பிக்கையில் நான் அதிர நிலையில் பதிகிறேன். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கே.